வணக்கம். இன்றைய செய்திகள் வாசிப்பது உங்கள் அறிவகம் குரு. இன்றைய முக்கிய செய்தி: திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அந்தநல்லூர் ஒன்றியம் ayilapettai கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 2024-2025க்கான கலைத் திருவிழா போட்டிகள் நடைபெற்றன. இந்த கலைத் திருவிழா போட்டியில் திருக்குறள் ஒப்புவித்தல் என்ற போட்டியில் அந்த பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய வை ஆதித் என்ற மாணவன் ஏறத்தாழ 2.5 நிமிடங்களில் 30 திருக்குறளை ஒப்புவித்துள்ளார். அந்த காணொலியை தற்போது காணலாம்.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. வேண்டுதல் வேண்டாமை இலாமடி சேர்ந்தார்க்கு யானும் இடும்பை இல. மலைமிசை ஏறினார் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்வார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விசும்பின் துளிரின் நல்லார் மற்றங்கே பசும்புல் தழைக்கால் அரிது. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்கவர்ந் தடிப்பு. தற்காத் தகவிலா என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஒழுக்கம் இழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சாய்ந்தோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஈன்ற பொழுதின் பெரிது வற்கும் தன் மகனைச் சான்றோய் எனக் கேட்ட தாய். கற்றதினால் ஆய பயனென்கொல் வாழினுவான் நற்றார் கொளார் இனி. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறில் உய்த்துவிடும். யாகவராயினும் நாகாக்க காவுக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்காச் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வார் பயன் தெரிவார். உதவி வரைநன்று உதவி உதவி செய்யப்பட்டால் சார்பின் வரைத்து. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்யுண்ட மொய்யில்லை செய்நன்றி கொன்றார்க்கு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அவர்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அரண் பிறர் செய்யாமை செய்யாமை நன்று. பகுத்துண்டு பல்லுவி ஓம்புதல் நூறே தோத்துவட்டல் எல்லாம் தலை. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
இந்த திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் வை ஆதித் என்ற இந்த மாணவன் முதலிடம் பிடித்தார்.
இந்த கலைத்திருவிழாவில் அடுத்த போட்டியாக நாட்டுப்புற நடனப் போட்டி நடைபெற்றது.
இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே கிளை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரத்தினிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு பாரு. மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு, அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு.
பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு.
இயற்கை என்னை.
அடுத்ததாக இந்த கலைத்திருவிழா போட்டிகளில் மாறுவேட போட்டி நடைபெற்றது.
I am a freshwater droplet. I may be tiny, but nobody can live without me. You need me for drinking, washing, cleaning, cooking and
மரம் ஒரு வரம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். மரங்கள் இயற்கை நிலத்தோற்றத்தில் மிக முக்கியமான அம்சமாகும். மரம் நமக்கு காற்று மற்றும்
ஆக்சிஜன் கொடுக்கிறது. வேப்ப மரத்தின் விழுதை அரைத்து தலையில் குளிப்பதால் அம்மை நோய், தோல் நோய் வராமல் தோலை பார்த்துக் கொள்ளலாம். நோய் வார்த்தை ஆகி போச்சு. மன்னன் பேர்.
அடுத்ததாக களிமண்ணில் பொம்மைகள் செய்தல் போட்டி நடைபெற்றது. அடுத்த போட்டியாக மழலையர் பாடல்கள் மற்றும் இங்கிலீஷ் ரைம்ஸ் போட்டி நடைபெற்றது.
கூடி கூடி How I wonder what you are up above the sky like a diamond in the sky. Johnny, Johnny, yes papa. Eating sugar, no papa. Telling lies, no papa.
அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி இதுபோன்று பல்வேறு போட்டிகளில் குழந்தைகள் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொணரும் விதமாக பல போட்டிகள் இந்த கலைத் திருவிழாவில் நடைபெற்றது. பின்பு இறுதியாக பள்ளி தலைமையாசிரியர் அவர்கள் இந்த kalaithiruvizha போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்கள் மற்றும் அவர்களை ஊக்குவித்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இன்றைய செய்திகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.